வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து நம்ம தொடர்ந்து வீடியோ பார்த்துட்ருக்கோம். புதுசாக பார்க்குற யாராவது யாராவது இருந்தீங்கன்னா, சப்ஸ் நியூ சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க, இல்லை நம்ம சேனல் வந்து புதுசாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம இந்த ப்ராசஸிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். பழைய வீடியோலாம் நிறையா இருக்குது. குறிப்பாக நவம்பர் மாதம் உள்ள வீடியோ, டிசம்பர் மாதம் உள்ள வீடியோ கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அது நம்ம செடியை வந்து ஒன்றாந்தேதி கட் பண்ணோம் டிசம்பர் மாதம். அன்னையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து நம்ம என்ன மாதிரி ப்ராசஸிங்கில் வந்து நம்ம செடி கட் பண்ணி அதுக்கு என்ன மருந்து அடித்தோம், என்ன அடி உரம் போட்டோம், அப்புறம் அந்த அடி உரம் போட்டதுனால துளிரும் அந்த துளிரில் வர புது அரும்பும் இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் துளிர் நல்லா வர ஸ்டேஜ்லையோ இல்லை துளிர் க வரும் தருணங்கள்லையோ நம்ம வந்து அடி உரம் வந்து நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். மேலே ஸ்ப்ரே ஒன்று நேற்று முந்தா நேற்று வீடியோவெல்லாம் நம்ம பார்த்துருப்பீங்க. அப்போ நம்ம வந்து நம்ம பேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு முறை அடி உரம் போட்டாச்சு. அடுத்துக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்ரு இது ஒரு லிட்டரோ இல்லை ரெண்டு லிட்டரோ, அதிகபட்சம் ரெண்டு லிட்ரு போதும். ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் அளவு பரப்பளவு இருக்கிற இடத்துக்கு அதை வாங்கிட்டு வந்து ஒரு இரநூறு லிட்ரு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி என்ன வாங்கிட்டு வரணும்னு சொல்லி சொல்லவே இல்லை பாருங்கள். நீங்கள் ஏன்னு கேட்டிருக்கணும், பரவாயில்ல நானே சொல்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஹியூமிக் கோல்டு அல்லது ஹியூமிக் ஆசிட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செடிகளுக்கு வந்து பிளான்ட்ஸ், அது குறிப்பாக வேர் பகுதிக்கு மிக சரப் சிறப்பான ஒரு வளர்ச்சியை வந்து ஊக்கப்படுத்தி தரும். நம்ம மண்ணை வந்து நல்லா சூப்பராக பிஹெச் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணி தரும். எப்போவுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், மண் வளம் வந்து நமக்கு சரியாக எடுத்து தரல அப்படின்னா நம்ம என்ன தான் நம்ம வந்து மேலே ஸ்ப்ரேவோ இல்லை அடி உரமோ நம்ம போட்டால் கூட நம்மளால் அந்த நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு அளவுக்கு நம்மளால் ஈல்டு எடுக்க முடியாது. இப்போ ரெண்டரை மூணு வருஷம் செடி என்னோடய செடி அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் பரப்பளவில் நம்ம வந்து போட்டிருக்கோம். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் கிலோ வந்து பூ வரணும் ஒரு மாதத்துக்கு. முந்நூறுரூபா போச்சு அப்படின்னா மூணு லட்ச ரூபா, நானூறுரூவா போச்சுன்னா நாலு, அஞ்சு ரூபா, ஐநூறுரூவா போச்சுன்னா அஞ்சு, இரநூறுவா போச்சுன்னா ரெண்டு லட்சம். இதுதான் இதனுடைய தாரக மந்திரம். இது எப்போ இதே மாதிரி எவ் எவ்வளோ நாள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் வந்து பார்த்திங்கன்னா பீக் ஹீல்டு, அதாவது மார்ச்லேருந்து ஆரம்பிக்கும். March, April, May, June, July, August, September வரைக்கும் இப்படி இருக்குங்க. சம்டைம் வந்து அக்டோபர் கூட போதுங்க.
இல்லைங்களா? ஏழுலேருந்து எட்டு மாதம் அது வந்து நம்மளுடைய நேரம் தான். ஏன்னு கேட்டால் சில நேரங்கள் மழை அதிகமாக வரும்போது ஈல்டு வந்து குறைய செய்யும். அதே மாதிரி அக்டோபர், அதை செப்டம்பர் சொல்லிட்டேன்னா ஆகஸ்ட் செப்டம்பர், அக்டோபர் நவம்பர் ரெண்டு மாதம் பார்த்திங்க, டிசம்பர் டிசம்பரில் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத் சைடுலலாம் நிறைய பேர் பூ எடுக்கிறாங்க. டிசம்பர் மாதம் கூட நமக்கு ஈல்டு வரும். ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ ஆறு கிலோ இப்படி வரும் ஈல்டு. இந்த மாதிரி வரும் சமயங்களில் நம்ம விலை வந்து எப்படி இருக்கும்? நல்லா பீக் சீசனில் ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா போகுது அப்படின்னா, எனக்கு நவம்பர் மாதம்லாம் போன மாதம் that means எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமே ஐநூறு தான். மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரடு, மேக்ஸிமம் வந்து ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரை சைடு இந்த சை நம்ம இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் சைடெலாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அந்த ஒரு கிலோ பூவே வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா மூணாயிரரூபா ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி போகுது. இது ஏன் இப்படி ஒரு வித்தியாசம் இருக்குன்ட்டு நமக்கு தெரியல. குறிப்பாக திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற எல்லா மாவட்டங்கள்லேயும் நல்ல ரேட்டு, திருவண்ணாமலையில் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான ரேட்டு. உதாரணம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, ஆரணி, வந்தவாசி, ராணிப்பேட்டை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலேருந்து வெரி நியர். வேலூர்லாம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலேருந்து ரொம்ப பக்கம், ஒரு almost two one and half hour டிஸ்டன்ஸில் தான் அந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ ராணிப்பேட்டை மாவட்டம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம். ஆனால் ராணிப்பேட்டைலாம் வந்து இங்கே வந்து ஒரு முந்நூறுரூவா கிலோ போகுதுன்னா ராணிப்பேட்டையில் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா கிலோ போகுது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திருவண்ணாமலைக்கும் ராணிப்பேட்டைக்கும் நடுப்பட் நடுப்பட்ட ஊரில் இருக்கிறவங்களுக்கு இந்த பக்கம் வந்தாலும் ஒரு இருபது கிலோமீட்டர் வச்சிங்களேன், அந்த பக்கம் போகிறவங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வச்சிங்களேன், ஒரு நாற்பது கிலோமீட்டர் வச்சிங்க, டபுள் கிலோமீட்டர் வச்சிங்க. என்ன பண்ணுறாங்க, அந்த பக்கம் போயிடுறாங்க அவங்க. ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ போய் எடுத்துக்கின்னு அந்த பக்கம் போயிடுறாங்க. ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உழைப்பு ஒன்று தான், வரக்கூடிய ரெவென்யூ ஒன்று தான், பணம் மட்டும் மாறும். அதனால் சொல்கிறேன். சரி, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த துளிரும் சரி, நம்ம துளிரில் வர அரும்பும் சரி, நேற்று வந்து முந்தா நேற்று வந்து நான் போட்டிருந்தேன். அந்த அரும்பை நம்ம எப்படி டெவலப் பண்ணோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பூச்சி மருந்து என்ன பண்ணணுங்கிறத சொல்லியிருந்தேன். பூச்சி பூச்சிக்கும் புழுக்கும் அதுக்கு முன்னாடி அடி உரம் போட்டது போட்டு என்ன சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஹியூமிக் கோல்டு பற்றி நான் சொல்கிறேன். ஹியூமிக் கோல்டு வந்து நம்ம மாதத்தில் ஒரு ஒருக்காவோ ரெண்டு ரெண்டு தடவையோ நம்ம கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம பூமியை வந்து நம்ம த தரை வழியாக நம்ம கொடுக்கும்போதுங்க எக்ஸலண்ட்டாக அதனுடைய பிஹெச் வேல்யூ வந்து இம்ப்ரூவ் பண்ணி தந்து அந்த சாயிலோட ஸ்ட்ரக்சரை வந்து நல்லா வச்சுருக்குது. அதாவது நம்ம உரம் மாற்றி மாற்றி போடுறோம், போடும்போதும் கூட நம்ம ஹியூமிக் கோல்டு போடும்போது வளர்ச்சி அருமையாக இருக்கும். அது ஏன் நம்ம ஹியூமிக் கோல்டு போடுறோங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதிகமாக பூ வரும், அதிகமாக துளிர் வரும், வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், ம செடி வந்து நல்ல ஒரு போ போஷாக்காக இருக்கும் பார்க்குறதுக்கும் வளர்கிறதுக்கும். அப்படி ஒரு நிலவரம் வந்து நமக்கு இந்த ஹியூமிக் கோல்டு பண்ணித்தரும். இப்போ நிறையா பேர் இந்த பேசல் டோஸே வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் தான் போடுவாங்க இப்போ புதுசாக எங்கேயாவது நட்டுருக்காங்கன்னா. அதனால் நம்ம எவ்வரி ஈல்டுக்கு இப்போ சில மூணு மெத்தடில் இருக்குதுங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு மூணு மாதம் ஒருக்கா வந்து கட் பண்ணுவாங்க மேலே, ஒருத்தவங்க வந்து ஆறு மாதம் ஒரு தடவை கட் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்துக்கு நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, எல்லா மாதமும் கட் பண்ணுறது. உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து முப்பதாந்தேதி எனக்கு அறுவடை முடிஞ்சு போச்சுன்னு வச்சிங்களேன், நான் வந்து மேலே டாப் கட்டிங் வந்து கட்டலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நினைவில் இருக்கேன். டாப் கட்டிங் பண்ணும்போது மொத்த தோட்டம் பண்ண மாட்டேன். ஒரு நாலு பகுதியாக பிரிச்சுக்கிட்டு ஒரு நாற்பது நாற்பது சென்ட்டாக இல்லை முப்பது முப்பது சென்ட்டாக பிரித்து ஒரு அஞ்சு செட் அஞ்சு பகுதியாக பிரித்து நம்ம வந்து கட் பண்ணிட்டு போயிட்டு போயிட்டு இருந்தோம்னா, அப்போ நம்ம பேசல் டோஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து என்பிகே, அப்புறம் ஹியூமிக்கு, அதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் சொன்ன உரங்கள் எல்லாம் வந்து நம்ம போட்டு நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபது நாளில் மறுபடியும் துளிர் வந்து அடித்து மேலே வரும். அவர் வரும்போது அப்போ நமக்கு பூ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதத்துக்குள்ளே அடுத்த மாதத்துக்கு ஒரு மாதம் ஆகிடும் எப்படியும் நம்ம வளர்ந்து அந்த பூ வர்றதுக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு அஞ்சு பகுதியாக நம்ம பிரிக்கும்போது பத் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் நமக்கு பூ வரும். அப்போ மறுபடியும் அந்த செடியை நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது சர்க்குலர் சுழற்சி முறையில் நம்ம வந்து இந்த பூ அறுவடை பண்ணினே இருக்கலாம். அப்போது மாதம் ஃபுல்லாக நமக்கு பூ வரும். ஒரு முப்பது சென்ட்டு நம்ம போடுறோம்னு வச்சிங்களேன், ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு அஞ்சு பகுதியாக பிரிக்கிறேன்னு வச்சிங்களேன், ஒன்றரை ஏக்கரு அஞ்சு பகுதியாக பிரிக்கிறேன்னு வச்சிங்க. அப்போ நான் வந்து ஒரு இருக்க ஒரு ஒரு பகுதிக்கு முப்பது சென்ட்டு கணக்கில் நமக்கு வந்து ஒரு இருபது கிலோ அறுவடை வருதுன்னு வச்சிங்களேன். ஒரு வாரம் இருபது கிலோ வருதுன்னு வச்சிங்க. அப்போ நூற்றி ஐம்பது கிலோ அப்படிங்கிறது ஒரு பகுதியிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பூ. அப்போ அஞ்சு பகுதி நம்ம பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பது கிலோ அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு குத்து மதிப்பான ஒரு அளவுகோல். இதில் இருபத்தஞ்சி முப்பது கிலோவும் வரலாம், இருபது கிலோவும் வரலாம், பதினஞ்சு கிலோட வரலாம். இது எல்லாமே வந்து அந்த இயற்கை முறையில் நம்ம இது அந்த சூழல் எப்படி இருக்குது பார்த்துட்டு நம்ம போடுற அடி உரம், நம்ம பராமரிப்பு, மேலே நம்ம பண்ணுற ஸ்ப்ரே எப்படியா இருந்தாலும் நம்ம நெருக்கிக்கிட்டு போகலாம். எப்படி ஒரு ஆயிரம் கிலோ நோக்கி நெருக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெருக்கிட்டு போனோம்னா நம்ம வந்து ஒரு ஆயிரம் கிலோ அறுவடை எடுத்துட முடியுமா அப்படின்னா ஒரு ஒரு நம்ம நம்ம கையில் தாங்க எல்லாமே இருக்குது. நம்ம பண்ணுறது உழைப்பும், நம்ம கொடுக்குற அந்த ஹார்ட் ஒர்க்கு, ஹானஸ்ட்டு, மேல் ஸ்ப்ரே, இது எல்லாமே மேல் ஸ்ப்ரே எல்லாம் வந்து கண்டிப்பாக எம்என் மிக்சர் நம்ம தா தாராளமாக தரணும், நல்லா கொடுக்கணும். அதுவும் எம்என் மிக்சர்லாம் அது ஏன் கொடுக்கணும்னா எம்என் மிக்சர்லாம் மேலே போடும்போது தான் அப்போ தான் செடி வந்து தம தமன்னு வரும். அடி உரத்தில் நம்ம கொடுக்குறதும் நல்லா ரிசல்ட் வரும். மேலே நம்ம தரணும். ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் எப்போ நம்ம எவ்வளோ தீனி போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பூ தீனி போடலையா அந்த பூ அப்படியே நின்று போகும். ஸோ மரமே சொங்கி போன மாதிரி இருக்கும். இப்போ இங்கெல்லாம் பாருங்கள், அடியிலேருந்து நல்லா நம்ம போட்ட உரத்தினால அடியிலேருந்து நமக்கு வந்து சிறப்பான ஒரு இது வந்துட்டுருக்கு. என்ன வந்துட்டுருக்கு? துளிர் வந்துன்னு இருக்குது. இப்போ இந்த துளிர் வர வர ஒரு இது வந்து கனெக்ஷன் இருக்குதுங்க.
ஒரு துளிர் வந்தாலே அங்கே வந்து பூ வரணும். அப்போது பெரிய டாஸ்க் என்னங்க நமக்கு துளிர். அப்போ அந்த துளிர் கொண்டு வர்றது தான் நமக்கு வந்து பெரிய டாஸ்க்கு இல்லைங்களா? நம்ம என்ன தான் நம்ம வந்து மேலே இது பண்ணாலும் நம்ம கீழே போகிற உரம் தான் வந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு உரம்னா கீழே போடக்கூடிய ஒரு உரம் தான். இந்த உரத்தை வந்து நம்ம போட போட தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதனுடைய துளிரோட வளர்ச்சி விகிதத்தை வச்சு தான் நமக்கு அரும்பும் வந்து வரும். இப்போ நிறைய பேர் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, துளிர் எவ்வளோ வருதோ வந்துட்டு போட்டோம், அரும்பு வரட்டும், துளிர் இல்லாமல் அரும்பு வரவே வராதுங்க. அப்போது துளிர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு ஒரு நாற்பது ஐம்பது துளிர் வந்து போச்சு போதும். அப்போ பூ வந்து அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நமக்கு குறைஞ்சது நம்ம குறைஞ்சது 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 நம்ம அப்படியே ரேண்டமாக நம்ம ஒரு சைடு ஒரு கொத்தில் எண்ணி பார்த்தோம்னா ஒரு நானூறுலேருந்து ஒரு ஐநூறு தளிர் அடிச்சிருக்கோம். அப்போ தான் ஒரு தளிருக்கு நம்ம சும்மா தோராயமாக ஒரு சும்மா சும்மா தோராயமாக அப்படின்னு நம்ம கணக்கு பார்த்தா கூட ஒரு தளிருக்கு வந்து நமக்கு ஒரு சும்மா ரேண்டமாக பிடிச்சா கூட ஒரு ஒரு பத் எட்டு இல்லை ஏழு அரும்பு கட்டியிருக்கணும் ஒரு மாதத்துக்கு நான் சொல்கிறது. அப்போ ஒரு ஐநூறு தளிர்னா ஒரு எட்டுன்னு வச்சிங்கன்னா ஐ எட்டு நாற்பது, அப்போ நாலாயிரம் பூ வரும். நாலாயிரம் பூ வந்து ஒரு கிலோ கிட்டத்தட்ட இல்லையா, ஒரு மாதத்துக்கு நான் சொல்கிறது. ஆ அப்போது நம்மக்கிட்ட வந்து ஒரு என்கிட்ட வந்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு குழி இருக்குது என்கிட்ட. ஒரு குழிக்கு நமக்கு ஒரு கிலோ பூ வருதுன்னு வச்சுங்களேன், கணக்கு ஆயிரத்தி எட்நூறு கிலோ வரணும். நம்ம அந்த ஒரு கான்செப்ட்டு அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறது. எட்நூறு கிலோ நம்ம டிப்ரெஷனில் வச்சா கூட ஒரு ஒரு குழியில் நமக்கு ஒரு அரை கிலோ வந்தாலும் போதும். ம் அரை கிலோ வந்தாலும் நமக்கு ஒரு ஆயிரம் கிலோ நெருக்கிட்டு வந்துடலாம். நமக்கு சுழற்சி முறையில் நமக்கு என்ன வரணுங்க, நம்ம பூ கட் பண்ணும்போது அந்த துளிரும் அந்த அரும்பும் சரிசமமாக வரணும். அப்படியே அந்த நம்ம இப்போ இந்த மாதம் நம்ம கட் பண்ணி விடும்போது ஒரு துளிர் வருதுன்னு வச்சிங்களேன், அடுத்த மாதம் அதை விட கூட வரணுமே தவிர கம்மியாகக்கூடாது. அப்போ கம்மியாகுது அப்படின்னா அதுக்கு ஊட்டச்சத்து பத்தலை. இதுதான் கான்செப்ட். மேலே வந்து நம்ம என்ன தரோம்னு சொல்லியிருந்தோம், அமினோ ஆசிடு, ஃபல்விக் இது சீவிடு, எமன் மிக்சடு, போரானு, ஜிப்ராலிக்கு, சல்ஃபரு, இதெல்லாம் நம்ம மேலே தர்றோம். இதெல்லாம் கொடுத்தா அந்த இப்போ நான் வந்து பாருங்கள், இப்போ ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி இந்த பிளான்ட்டுக்கு நான் வந்து அமினோ ஆசிட் போட்டேன், சீவீடு போட்டேன், எம்என் மிக்சர் போட்டேங்க. அதுக்கப்புறம் சல்ஃபரு, ஜிப்ராலிக் ஜிப்ராலிக் வந்து நல்லா, அதாவது சீவீடும் அமினோ ஆசிடும் நல்லா ஒரு பத்து லிட்டருக்கே அறுபது எழுபது கிராம் எழுபது எம்எல் போட்டேன் நான். எம்என் மிக்சரெல்லாம் நூறு எம்எல் போ நூறு கிராம் போட்டேன் மேலே. இப்போது அதனுடைய ரிசல்ட்டு தான் இது. நம்ம அடி உரம் போட்டு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணும்போதுங்க அதனுடைய ரிசல்ட்டு தான் இங்கே நீங்கள் பார்க்குறது. இல்லாட்டி எப்படி இப்படி வருங்க? வராதுங்க. அதுவும் குறிப்பாக இந்த பனி காலத்துக்கெல்லாம் அறவே வராதுங்க, அறவே வராது. காரணம், பனியில் வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து ஹீட் பண்ணணும். செடி வந்து பார்த்திங்கன்னா ச சூரிய ஒளி தேவைப்படும். சூரிய ஒளி தேவைப்படாத மரம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் ஓடி ஓடி பராமரிப்பு பண்ணாலுங்க நமக்கு செடி வந்து போஷாக்காக இருக்காது. ரெண்டாவது அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அறுவடையும் நடக்காதுங்க. நடக்காத பட்சத்தில் இந்த அறுவடை நடக்காத அறு அறுவடை நடக்காத பட்சத்திலங்க நமக்கு இப்போ இந்த டிசம்பர் மாதம் மொத்தமாக அறுவடை இல்லைங்க, நமக்கு ஒரு வருமானமே இல்லை. ஏன்னா ஒன்றாந்தேதி நான் செடியை கட் பண்ணி விட்டுட்டுங்க. ஏன் அப்படி கட் பண்ணி விட்டேன் அப்படின்னா, பொங்கல் பதினாலு பதினஞ்சு வருதுங்க. இப்போ நமக்கு அரும்பு இப்போ கட்டிக்குதுங்க. இந்த அரும்பு டெவலப் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறாம் தேதிங்க. இருபத்தி ஆறுன்னா இந்த மாதம் முடிகிறதுக்கு நமக்கு இன்னும் அஞ்சு நாள் இருக்குது. இந்த அஞ்சு நாளுக்குள்ளே ஓரளவு டெவலப் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏதாவது அறுவடை வருமோ அப்படின்னு ஒரு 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 நினைப்பில் இருக்கேன். அது ஜனவரி செகண்ட் வீக்கில் நமக்கு வந்து ஒரு அறுவடை வந்து மேம்படும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே துளிர் அடிச்சுக்குது. எல்லா துளிர்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அரும்பு கட்டியிருக்குது. இப்போ இது எவ்வளோ தூரத்துக்கு நம்ம மேலே கொண்டு போய் தருதுன்னு ஃபஸ்ட் டைம் நான் வந்து டிசம்பர் மாதம் பிளான்ட்டு கட் பண்ணி ஜனவரி மாதம் நான் அறுவடை எடுக்க போகிறேன். அதனால் இது ஃபஸ்ட் டைம் எனக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஜ பொங்கல் அக்க பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பிளான்ட்டே கட் பண்ணுவேன். கட் பண்ணிவிட்டு அந்த ஃபெப்ரவரி கடைசியில், இதே ஒன்றரை மாதம் ஆகிடும் எப்படி பூ வரதுக்கு. அதனால் ஃபெப்ரவரி கடைசி இல்லை மார்ச் ஃபஸ்ட்டு வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அறுவடும். இந்த ஹியூமிக் கோல்டு பற்றி நான் ஒரு பலன் போட்டிருக்கேன். அந்த கருப்பு கலரில் இருக்கும் அந்த ஹியூமிக் கோல்டு. நீங்கள் வந்து கடையில் போய் கேட்டால் கூட அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு இது இருக்குது. நீங்கள் உண்மையாக அது நல்ல ரிசல்ட் இருக்குது. படித்து நீங்கள் பண்ணி பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம சேனல் வந்து தொடர்ந்து பார்த்து ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thank you.